டேஸ்ட்டு. எங்கள் ஊர் சேலம். சேலத்துக்கு பெயர் போனது மாம்பழம். சேலத்து மாம்பழத்தை சாப்பிட்டு பாருங்க. சேலம் மாம்பழம் கிடைக்குமா? ம் சேலத்துக்கு வந்து பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் தான் முடியும். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாமே. மணி மன்னன் குரு ரெண்டே பேர் தான் கமெண்ட் பண்ணுறீங்க. மற்ற உறவுகளும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். ம் பண்ணுவீங்களா? அட்டட்டா அட்டட்டா. ம், ம். சேலத்து மாம்பழத்தை சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சம் கமெண்ட்ஸாக பேசுங்க. அப்படியா? ம் ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் நண்பர்களே, welcome to Gokul my family. அனைத்து உறவுகளும் அனைத்து செல்லங்களும் வாருங்கள். கூகுள் my family லைவுக்கு வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் நீங்களே என்னுடைய உயிர் ஃப்ரெண்டுங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் யார் இருக்கா? My husband. Hi, welcome to Gokul my family. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். பெரிய ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்க, சின்ன ஹெல்ப்பு தான். சூப்பர். செல்லக்குட்டி சமத்து குட்டி, செல்லக்குட்டி சமத்து குட்டி, நீ செல்லங்களே, ஒரே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள் Gokul my family லைவுக்கு. லைவுக்கு வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் Hi friends, welcome to Gokul my family லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் உறவுகளே, எல்லாம் நலமா? நலம் நலமுறையே ஆவல். அனைத்து உறவுகளும் அனைத்து செல்லங்களும் Gokul my family லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடியும். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நல்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்ட்டை மட்டுமே பண்ணுங்க.